தமிழ்நாடு டாஸ்மாக் நிறுவனத்துல 1000 கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. சோ தமிழ்நாடு மக்கள் மத்தியில இது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல இந்த பிரச்சனையில தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி ஒரு பெரிய சம்பவத்தை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் இந்த டாஸ்மாக் ஊழல் சம்பந்தமா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கை மூலமா தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் திமுக அரசின் நிர்வாகத்தின் கீழே இயங்கும் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள டாஸ்மாக் அலுவலகங்கள் மற்றும் டாஸ்மாக் தொடர்புடைய பல்வேறு நபர்களின் இடங்களில் கடந்த 6ஆம் தேதி அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. சோதனையின் முடிவாக அமலாக்கத்துறை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் கணக்கில் வராத பணம் 1000 கோடி முறைகேடு நடந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. முறைகேடு செய்வதில் கை தேர்ந்த மற்றும் நுட்பமான மூளைகளால் மட்டுமே இவ்வளவு பெரிய முறைகேடு நடந்துள்ளதாக அர்த்தம் கொள்ள தோன்றுகிறது. டாஸ்மாக்கில் நடந்துள்ள பண மோசடி குறித்து அமலாக்கத்துறை பயன்படுத்தியுள்ள வார்த்தைகளை பார்த்தால் வெற்று விளம்பர மாடல் திமுக அரசு பற்றி ஒரு ஊழல் இலக்கியமே எழுதும் அளவிற்கு உள்ளது என தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி ஒரு காரசாரமான அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல இந்த டாஸ்மாக் ஊழல் சம்பந்தமா தளபதி இன்னொரு முடிவெடுத்திருக்கிறதா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலுமே தமிழக வெற்றி கழகத்தினரை வச்சு டாஸ்மாக் முற்றுகை போராட்டத்தை தவெக சார்பா நடத்த போறாங்களாம். சோ இதுக்கான ரகசிய உத்தரவு ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளுக்கும் தளபதி சார்பா போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. திமுகவை ஒரு வழி பண்ணாம தளபதி விட மாட்டாரு. தளபதிக்கு ஏத்த மாதிரி திமுக பல விஷயங்கள்ல சிக்கிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி மக்கள் மனசுல நம்பிக்கையை விதைக்கணும் அப்படின்ட்டு தளபதி முடிவு பண்ணிட்டாரு. இனிமேல் திமுக நிம்மதியா தூங்க முடியாது. தளபதி கொடுக்க போற அடிகளை எப்படி தாங்க போறாங்க அப்படின்ட்டு தெரியல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.